டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம கூட டைரக்டர் துரை செந்தில்குமார் சார் இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம்.
அடிமுறைன்ற ஒரு தமிழ் மார்ஷல் ஆர்ட் இன்னும் ரெகக்னைஸ் பண்ணப்படாமல் இருக்குது. ஒரு சிவகார்த்திகேயன்ட்ட வந்து அவரோட ஸ்பான்டேனிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனுஷ் ஆர்ட்டை ஆஸ் அ இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கலெக்ட் பண்ண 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 அது பெருசாகிட்டே போச்சு. பட் அவ்வளோ பெருசெல்லாம் நம்ம படத்தில் வைக்க முடியாதுன்றதுனால நான் ஒரு அவங்க பேசுகிற தொனியிலே தெரியும் அவங்களோட நோக்கம் என்னன்றது. அந்த மாதிரி ரிவ்யூஸ் நம்மளை பாவன்ற மாதிரி அவங்களை விட்டுருவோம். ஃபைட்ஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறதுக்கு ஒரு காரணம். புதுப்பேட்டை காம்போன்னு வரும்போது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஆஹா அப்படின்னு. நான் வாலி வந்த டைமில் வந்து நான் ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த படம் பார்க்கும்போது. ஸோ மறுபடியும் டூ டூயல் ரோல்ன்றது எனக்கு விருப்பமே கிடையாது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பட்டாசு படத்தோட சக்ஸஸ் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
சந்தோஷமாக இருக்குது. நம்ம நினச்ச விஷயம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்போ அடிமுறைன்ற ஒரு மார்ஷல் ஆர்ட் பற்றி இதில் பேசியிருக்கோம், அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு அப்படின்றதுல ஒரு சந்தோஷம் இருக்குது.
Super sir. So எப்போவுமே ஒரு படம் எடுக்கும் போது டேரக்டர்ஸ்க்கு ஒரு ஸ்பார்க் இருக்கும் இல்லையா? ஒரு ஸ்பார்க் தான் அந்த கதையை உருவாக்கும். ஸோ அடிமுறை வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் எங்கேருந்து உங்களுக்கு கிடைச்சது?
ஆமாம்,
இல்லை உங்களுக்கு தெரியுமா அதை பற்றி முன்னாடிலேருந்தே?
அதான் கிக் பாக்ஸிங் பேஸில் ஒரு படம் பண்ணலான்ற மாதிரி ஆரம்பித்த ஒரு ரிசர்ச்சில் எனக்கு அடிமுறைன்ற ஒரு தமிழ் மார்ஷல் ஆர்ட் இன்னும் ரெகக்னைஸ் பண்ணப்படாமல் இருக்குது.
Okay sir.
அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, அது இப்படி அந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஓப்பன் ஆச்சு. ஸோ அங்கேருந்து தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு, இந்த கதை.
Okay sir. ஸோ அதை பற்றி அடிமுறை பற்றி நீங்கள் கண்டிப்பாக நிறையா வந்து விசாரிச்சிருப்பீங்க, நிறைய அதுக்காக டாக்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க.
ம்
ஸோ அப்போது அதில் உங்களுக்கு எ- எந்த விஷயம் ரொம்ப இம்பேக்டபுளாக இருந்தது சார் உங்களுக்கு? இல்லை அன்ஃபர்கெட்டபிளாக கூட கேட்டுக்கலாம், கேட்ட விஷயமா இருந்திருக்கலாம்.
என்னென்னா ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்டட் ஒரு மார்ஷல் ஆர்ட், அதாவது அது வந்து சரியாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து நீங்கள் என்னென்னா ஆரம்பத்தில் நீங்கள் அது ஒரு ஈஸியாக கற்றுக்க முடியாது. ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் கற்றுக்கிறதும் கிடையாது. அது ஒரு எயிட் இயர்ஸ் நைன் இயர்ஸ் நீங்கள் போனால் தான் அதில் அந்த ஸ்டேஜஸ் தாண்டி நீங்கள் வர முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளோ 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 வந்து அதுக்குள்ளே இறங்கி அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து ஒரு ஒரு சயின் ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச்சோடு தான் அதை பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கீங்க.
நம்மளோட உடம்புல இருக்கிற எங்கெங்கே வர்ம புள்ளிகளை தாக்குறதாகட்டும், மற்ற அதில் இருக்கிற சுவடு, மற்ற விஷயங்கள் அது எல்லாமே வந்து அப் டு வைத்தியம் வரைக்குமே. அதில் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து வைத்தியம். நீங்கள் அதுக்கு வந்து வைத்தியமும் அது உள்ளே இருக்குன்றதெல்லாம் எனக்கு கே அதை வந்து அது இன்ஃபர்மேஷன்ஸ் நான் கலெக்ட் பண்ண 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 அது பெருசாகிட்டே போச்சு. பட் அவ்வளோ பெருசெல்லாம் நம்ம படத்தில் வைக்க முடியாதுன்றதுனால நான் ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன வேணுமோ அது வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஒரு இது எடுத்துட்டீங்க. Yes sir. அடுத்த கேள்வி வந்து கண்டிப்பாக அதாவது நீங்கள் கமர்ஷியல் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணும்போது படத்தோட அந்த செகண்ட் ஹாஃப் பேக் ஸ்டோரி பார்க்கும்போது இது ஃபுல்லாக ராவாக எடுத்துருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஃபுல்லாக அடிமுறை பற்றி எடுத்துருக்கலாமேங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா தனுஷ் டக்கு டக்குன்னு ஒரு செகண்ட் வந்து அது முன்னாடி கண் முன்னாடி காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ ஏன் சார் இது கமர்ஷியலாக எடுக்கணும்னு உங்களுக்கு ஒரு தாட் வந்தது?
இல்லை, ஃபில்ம் மேக்கிங்கே வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அது ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். அது அல்டிமேட்டாக நீங்கள் ஃபைனலாக நீங்கள் என்ன க்ரியேட்டிவ் அதுக்குள்ளே இருந்தாலும் அது ஒரு பிஸ்னஸாக மாறப்போகிற ஒரு விஷயம்னும் போது அது ரிட்டர்ன் எடுக்கணுன்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். அது என்னோட நான் என்னோடய அப்ரோச்லேயே நான் அதை வந்து எப்பயுமே வச்சுப்பேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் கமர்ஷியலாக இது எல்லாருக்கிட்டையும் போய் சேரணுன்னும் போது கொஞ்சம் கமர்ஷியலாக ஒரு சேஃப் ப்ளேவாக இருக்கலான்றதுக்காக தான் நான் அந்த கமர்ஷியல் மோடில் இருக்கணுன்றதுக்காக தான் அப்படி பண்ணேன்.
ஓகே, நீங்கள் இந்த இடத்துல தனுஷ் சூஸ் பண்ணதுக்கு ஒரு ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அப்படி நான் சூஸ் பண்ணல. இது வந்து நான் கொடிக்கு அப்புறமா தனுஷ் சார் வந்து என்னை கூப்பிட்டு நம்ம ஒரு படம் பண்ணலான்னு சொன்னார்.
ம்
அப்போது நம்ம கிக் பாக்ஸிங் பேஸில் ஒரு ஸ்கிரிப்ட் அப்படி ஆரம்பித்து அப்படி போனது தான். ஸோ நான் சூஸ் பண்ணவே இல்லை, தனுஷ் சார் என்ன சூஸ் பண்ணாருன்னு சொல்லலாம்.
அவர் தான் உங்களை சூஸ் பண்ணாங்க.
ஆமாம்.
ஸோ நீங்கள் லிரிசிஸ்டும் கூட இல்லையா? ஸோ உங்களோட முதல் படம் எதிர்நீச்சலில் வந்து எழுதியிருக்கீங்க பாடல்.
இல்லை, அப்படி லிரிக்ஸிஸ்ட்லாம் சொல்லி அவங்கள இது இது பண்ண வேணாம். நான் வந்து ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு டைம் அந்த ஒரு பாட்டு எழுத வேண்டி வந்ததுனால அது அப்படி அமைஞ்சது.
ஓகே, ஸோ நீங்கள் இதுலேயும் ஒரு பாடல் எழுதுவீங்கன்னு சொல்லி பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கல. அண்ட் ப்ளஸ் சாங் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது சார். பட் இந்த படத்தில் மெயின் வந்து ஸ்டண்ட் தான்.
Thank you.
அந்த ஸ்டண்ட் எடுக்கிறது உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது?
என்னென்னா நம்ம இது வரைக்கும் நம்ம தமிழ் ஃபிலிம் ஃபைட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபாரின் ஃபிலிம்ஸ்லேயோ இல்லை வெளியில் நம்ம ஹாலிவுட்லேயோ இன்ஸ்பயர் பண்ணி தான் நம்ம ஃபைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது நான் திலீப் மாஸ்டரோட ஒன்ஸ் பேசும்போது அவர் கொடுத்த கிளாரிட்டி தான் எனக்கு வந்து இதை இந்த இந்த ஃபைட்ஸ் எல்லாமே வேறையாக தெரியணும். நம்ம என்னென்னா அடிமுறை நம்ம சொல்ல வர்றதே ஃபைட்ஸ் மூலமாக தான் தெரியும். ஸோ அப்படின்னும் போது இன்னும் ப்ராப்பராக இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் போது எங்களுக்கு வந்து அடிமுறை தெரிஞ்ச ஒருத்தரை கூட வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கம்போசிங்லேயும், அதாவது அந்த என்ன மாதிரி அந்த சுச்சுவேஷன் அதை எப்படி நம்ம அடிமுறையில் எப்படி கம்போஸ் பண்ணலாம், இதெல்லாம் நான் அவரை வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திலீப் மாஸ்டருக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் வந்து அதை ஃபில்மாக எப்படி மாற்றலான்ற மாதிரி மாற்றி ஒரு இன்பிட்வீன் இதில் நடுவில் வந்து திலீப் மாஸ்டரோட ஒர்க் தான் ரொம்ப முக்கியமானது. அவர் அவரோட கான்ட்ரிபியூஷனும் அவரோட இன்வால்மெண்ட்டும் அவர் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இது பண்ணுறதும் எந்த ஈகோவும் இல்லாமல் அவர் ஒர்க் பண்ண விதமும் தான் எனக்கு இந்த ஃபைட்ஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறதுக்கு ஒரு காரணம்னு நினைக்கிறேன்.
Super sir. So on the whole ஒரு படம் வந்து ஒரு set is itself learning.
ம்
So அந்த செட்டில் ஏதாவது நம்ம கற்றுப்போம், அது ஆர்டிஸ்ட்டும் கூட. ஸோ அந்த செட்டில் உங்களுக்கு மறக்க முடியாத விஷயங்கள், இந்த ஃபைட் சீக்வன்ஸ் அப்பா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சீக்வன்ஸ் அப்போ மறக்க முடியாத தருணங்கள் ஆன் செட்னா நீங்கள் எது சொல்லுவீங்க சார்?
மறக்க முடியாத தருணம் ஆன் செட்ஸ்னால்
ஏதாவது உங்களுக்கு கிளிக் ஆகிருக்கும்ல, ஒரு ஹாப்பினஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம்.
இல்லை, எப்பயுமே ஒரு இல்லை அப்படி சொல்ல முடியல. நம்ம ஒரு ஒரு புது விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணும்போது ஜென்ரலாகவே ஒரு ப்ளஷர் இருக்கும் நமக்கு. ஸோ அப்படியே அடிமுறை போர்ஷன்ஸ் எனக்கு எடுக்கும்போது எனக்குள்ள ஒரு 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 சந்தோஷம் இருந்தது.
ம்
நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நம்ம எல்லாருக்கும் சொல்கிறோம், ஒரு க்ரியேட்டிவ் ப்ராசஸ், நம்ம ஒரு கதை யோசிச்சோம் அதை சொல்கிறத தாண்டி ஒரு இன்ஃபர்மேட்டிவாகவும் சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோன்றதுல எப்பயுமே நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு க்ரியேட்டராக எனக்கு அந்த சந்தோஷம் இருந்தது.
ம் ம் ம்
அது இந்த அடிமுறை போர்ஷன்ஸ் பண்ணும்போது நான் அதை ஃபீல் பண்ணேன்.
Super sir. As a டேரக்டராக வந்து நிறைய பேர் நிறைய விதமான ரிவ்யூஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பட் சில ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸும் கொடுத்துருக்கோம், சேட்னஸும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஆஸ் டேரக்டராக யாரோட ரிவ்யூஸும் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க, இல்லை எது உங்களுக்கு ஒரு ஒஸ்டான கிரிட்டிக்காக அமைஞ்சிருக்கு உங்கள் லைஃப் த்ரூ அவுட் டைரக்ஷன் இதுலேயே?
ம் இல்லை, வேர்ஸ்ட்டான கிரிட்டிக்ஸ் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியல. எனக்கு வந்து நான் எல்லா ரிவ்யூஸுமே பார்ப்பேன்.
முக்கியமாக பாசிட்டிவான ரிவ்யூஸை வந்து நான் எடுத்துப்பேன். நெகட்டிவ் ரிவ்யூஸை வந்து என்னென்னா மோஸ்ட்லி நெகட்டிவிட்டிக்காக பண்ணுற ரிவ்யூஸை வந்து நான் அவாய்ட் பண்ணிடுவேன். சிலர் வந்து கான்சியஸாக நெகட்டிவாக பண்ணணுன்றதுக்காகவே சிலர் பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிவ்யூஸ் நம்மளை பாவன்ற மாதிரி அவங்கள விட்டுருவோம். சிலது வந்து சிலது ஏன்னா அவங்க வேலை அவங்க தொழில் பாவம் சாப்பாடு இதெல்லாம். ஸோ நான் அது நம்ம எடுத்துக்கிறது நம்ம நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம உண்மையிலேயே என்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதை கரெக்டாக பின் பாயிண்ட் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த லாங்குவேஜ் புரியும், அவங்க பேசுகிற தொனியிலே தெரியும் அவங்களோட நோக்கம் என்னன்றது.
ஆமாம்.
அந்த மாதிரியான ரிவ்யூஸை வந்து நான் கண்டிப்பாக மதிக்கிறேன். அதை நான் எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த படங்களுக்கு இது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன்.
ஓகே சார், பட்டாசு படத்திற்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட்டான ஒரு கிரிட்டிக் இது வந்து நான் என்னோட பொதுமக்கள்கிட்ட இருந்துன்னு வச்சுக்கலாமே, சர்க்கிளில் வேணாம், மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், not in media industry, அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு, ஓ என் என் படம் இவ்வளோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ண ஒரு கிரிட்டிக், ஒரு ரிவ்யூ இதா இருக்கா?
இல்லை, ஜென்ரலாக ஊர்லேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃபேமிலி, அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சவங்க, ஜென்ரலான ஆட்கள், ஃபேமிலியிலேருந்து பேசுகிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த அடிமுறை மார்ஷல் ஆர்ட்டை பற்றியும் ஒரு அம்மா அப்பாவோட கனவை ஒரு பையன் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறான்ற அந்த விஷயத்தை பற்றியும் பேசும்போது வந்து எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஃபேமிலிக்கிட்ட இந்த படம் போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா சார் மார்ஷல் ஆர்ட்ஸ் அந்த ஷூட்டிங் செட்டில் நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம், ஏதாவது வருதானே?
டெஃபினெட்லி நாங்கள் எல்லாருமே அங்கங்கே அப்பப்போ அந்த டச்சஸ் எடுத்துப்போம், எப்படி பண்ணுறது அந்த மாதிரியான.
அப்போ வந்து ஓவராக இன்டர்வியூ பேசினா அடிதான் இங்கே அடிமுறையில் அது அந்த மாதிரியா?
அப்படி அப்படி இல்லை, அது நம்ம டக்குன்னு ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் கற்றுக்கிட்டு செஞ்சுட்டு விட்டுறது மாதிரி கிடையாது இல்லையா மார்ஷல் ஆர்ட்ன்றது. இது ரெகுலர் ப்ராசஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சும்மா ஆசைக்கு கற்றுருப்போம்ல ஒன்று ரெண்டு
ஆ அதெல்லாம் நாங்கள் பண்ணணும் ஸ்பாட்லேயே. அதெல்லாம் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, பார்க்கும்போது அது எப்படி பண்ணுறாங்க.
பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ் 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 ரைட்.
உங்களுக்காக நான் ரெண்டு ரவுண்ட் வச்சுருக்கேன் சார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி, அது யூஸ்வலாக நம்ம ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்குறது.
யா ம்
ஸோ உங்களை பற்றி சொன்னால் டக்கு டக்குன்னு நீங்கள் யோசிக்காமல் ஆன்சர் பண்ணணும், ஓகேங்களா?
ஓ Okay.
So if not director, உங்களோட ப்ரொஃபஷன் வந்து என்னவா இருந்திருக்கும் உங்கள் லைஃப்பில்?
ஒரு கார் டீலர்,
Car dealer. ஏன் கார் டீலர்?
என் அப்பாவோட ப்ரொஃபஷன் அது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஓகே
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமுக்கு மேலே எனக்கு வந்து அதுலேருந்து நான் ஒரு டென்த்து படிக்கிற வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு அந்த ப்ரொஃபஷன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நிறைய கார் வாங்கி விற்று அப்படி அது உள்ளே இருக்கணும்னு.
சூப்பர். ஆ
அது இப்போது மேபி நீங்கள் இல்லைன்னு கேட்டோன்னே எனக்கு டக்குன்னு அது ஞாபகம் வருது.
சூப்பர் சார். வேற ஒரு டைரக்டராக நீங்கள் சின்ன வயசுல அட்மையர் பண்ணியிருப்பீங்கல்ல, அவங்களா மாறி ஒரு கதை ஒரு படம் எடுக்கணும், நீங்கள் யாரா மாறி யார் வச்சு படம் எடுப்பீங்க?
எனக்கு பிடிச்ச நான் கற்றுக்கிட்டதை வச்சு நான் ஒரு நான் எப்படி படம் எடுப்பேன்றதை பார்க்கணுன்றதான் எனக்கு ஆசை.
ஓகே,
ஸோ ஃபர்தராக மேபி பெட்டரான ஒரு ஃபில்ம் மேக்கராக நான் ஆகணும்னு வேணால் நான் யோசிக்கலாமே தவிர எனக்கு யா இவங்கள மாதிரி ஆகணுன்ற மாதிரியான இது எனக்கு டக்குன்னு
உங்களுக்கு ஒரு ட்ரீம் ஜானர் இருக்கும்ல சார், இந்த ஜானரில் எடுக்கணும் கண்டிப்பாக என் லைஃப்ல அப்படின்னா?
இல்லை. அப்படி எனக்கு எதுவுமே ஃபிக்ஸேஷனாக எதுவுமே கிடையாது. நான் எனி ஜானர் நம்ம வந்து நல்லா பண்ணுவோன்ற மாதிரியான இதில் இருந்தால் எனக்கு okay.
ஓகே, நல்லா பண்ணோம். Super sir. Celebrity crush, டேரக்டராக இல்லாமல் as a human ஒரு ஒருத்தங்களுக்கு பிடிக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் பிடிச்ச ஹீரோயின்ஸ் இருப்பாங்க, ஸோ அந்த மாதிரி செலிபிரிட்டி க்ரஷ் ஃபார் யூனா நீங்கள் யார் சொல்லுவீங்க?
இது ஆண் பெண் அப்படிலாம் இருக்கா இல்லை
ஆ ஆமாம், க்ரஷ்னா ஃபீமேல் தான் சொல்லணும், நீங்கள் டேரக்டராக சொல்ல வேண்டாம், ஒரு நார்மலாக ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக யாருமே இல்லை.
அப்படியா? இல்லை, அப்படி எதுவும் இல்லை. இல்லை அந்த மாதிரி இல்லை.
ஸோ உங்கள் ஃபேவரட் ஹீரோயின், ஃபேவரட்டுன்னு சொன்னால் மட்டும் எல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாங்க, அந்த க்ரஷ்ங்கிற பேருக்கு தான் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, ஃபேவரட் ஹீரோயின்னா நமக்கு பீரியட் ஆஃப் டைம் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா நம்ம.
ஆ நைன்டீஸில்
ஸோ அதனால நம்ம அப்படி இல்லை, இப்போ சிம்ரன்ல ஆரம்பித்து நான் அந்த டைமில் நம்ம காலேஜ் டைமில் இருந்தவங்க அப்படியே நம்ம அந்த மாதிரி இருக்கும்ல, Jyothika ma'am, Simran ma'am, so அந்த மாதிரி சொல்லலாம்.
Jyothika ma'am கிட்டத்தட்ட எல்லாருமே உங்களை பற்றி ஒரு ரூமர் நீங்களே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்னா ஃபன்னியான ஒரு ரூமர். பொதுவாக மற்றவங்க பத்திரிகையாளர்கள் நம்மளை பற்றி ரூமர் எழுதுவாங்க, நீங்களே ஒரு இதுவும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னி ஏதாவது ஒன்று எழுதணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஏன்னா பெரிய ஸ்டார்ஸை வச்சு நான் படம் பண்ண போகிறேன்னு எழுதிட்டோம்.
ஆ, உங்களுக்கு யாரை வச்சு படம் பண்ணணும்?
அது
தல, தளபதி, உலகநாயகன் சார், இல்லை சூப்பர் ஸ்டார்?
டெஃபினெட்லி அதில் அன்டவுட்டட். நம்ம வந்து எல்லாருமே அதுதான். நான் இங்கே இருக்கிற எல்லா டேரக்டர்ஸ்க்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஆமாம்.
அது டெஃபினட்டாக எனக்கும் இருக்குது, அதில் நோ டவுட்ஸ்.
ம். உங்களோட ஃபேவரட் அவங்க நாலு பேரில் இப்போ இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்.
அப்படி கிடையாது, எனக்கு எல்லா ஸ்டார்ஸோடையும் ஒர்க் பண்ணணுன்ற ஆசை.
ஸோ நெக்ஸ்ட், உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு வியர்ட் ஹேபிட் ஆஃப் யர்ஸ் உங்களால் மாற்றிக்கவே முடியாத ஒரு ஹேபிட். அது வியர்டான ஹேபிட்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஹீரோயின்ஸ் எல்லாம் கண்ணாடியே இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எனக்கு கண்ணாடி வேணும் ஆல் the time, எனக்கு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு வியர்ட்
மேபி இந்த மொபைல் அடிக்ஷன் வேணால் இருக்கலாம். ஆன்லைனில் நம்ம சும்மா நம்ம ஒன்றுமே இல்லாமல் வந்து ட்விட்டரில் இது பண்ணி பார்க்குறது, ஃபேஸ்புக்கில் கீப் ஆன் அதை அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுன்னு ஒரு ஹேபிட் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம்.
என்ன பண்ணுறோம்? ம், சூப்பர். ஆமாம். ஓகே, நீங்கள் சிவகார்த்திகேயன் அவர்கள் வச்சும் தனுஷ் அவர்கள் வச்சும் படம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெண்டு விஷயம்.
ஒரு சிவகார்த்திகேயன்ட்ட வந்து அவரோட ஸ்பான்டேனிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். Timing Sense, S, அது ரொம்ப பிடிக்கும்.
comedy.
அவர் எல்லாரோடையும் பழகுற விதம் ரொம்ப பிடிக்கும். தனுஷ் சார்ட்ட ஆஸ் அ பர்சனாகவே அவர் ரொம்ப பிடிக்கும். அவரோட பன்முகத்தன்மை இருக்கு இல்லையா, அது எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறது, அதில் இது பண்ணுறது, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே சார், இந்த சினிமா ஜேர்னி அப்படிங்கிறது கண்டிப்பாக it's not a bed of roses இல்லை, நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இனிஷியலாக உள்ள ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் என்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, அதை எப்படி டேக்கிள் பண்ணி வந்தீங்க ஆஸ் அ டேரக்டராக?
இல்லை, டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவும் கிடையாது. நான் வந்து டூ தௌசண்டில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். டூ தௌசண்ட் ஒனில் பாலுமகேந்திரா சார்ட்ட ஜாயின் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் அவரோட ரெண்டு படங்கள் ஒர்க் பண்ணேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் அது. நான் அதை என்ஜாய் பண்ணி பண்ணேன் அந்த ஃபைவ் இயர்ஸும். அதுலேருந்து நான் சிக்ஸ் இயர் டூ தௌசண்ட் சிக்ஸில் வெளியில் வந்து வெற்றிமாறன் சார் அப்போ வந்து அங்கே அசோசியேட்டாக இருந்தார். அப்புறம் அவர் பொல்லாதவன் ஸ்டார்ட் பண்ணார். அங்கேருந்து பொல்லாதவன் ஆடுகளம்னு அகைன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து வேறு ஒரு இதில் வந்து நான் அதில் வெற்றிமாறன் சாரோட இந்த ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ண ஆரம்பித்தேன். டுவெல்லில் டேரக்டர் ஆகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஜேர்னி வந்து ஆமாம் கிளியர்னு தான் சொல்லணும்.
ஸோ உங்களுக்கு அந்த ஜேர்னி ஒரு கிளியரான ஒரு ஜேர்னி.
நம்ம அந்த மாதிரி ஒன்றும் நான் ரொம்ப கஷ்டம்லாம் படலை. அது சொல்கிற மாதிரியான கஷ்டம் கிடையாது, எல்லாருக்கும் லைஃப்பில் இருக்கிற மாதிரியான கஷ்டங்கள் தான்.
ஓகே சார், உங்களோட ஒரு ஃபேவரட்டான டைரக்டர், லைஃப் டைம் நீங்கள் செரிஷ் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் அண்ட் மெமரிஸ்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க? ஒரு காலேஜ் டேஸில், ஸ்கூல் டேஸில் நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டேரக்டர்ஸ் ஒரு படங்களாக இருக்கும்,
எனக்கு அப்படின்னா நான் காலேஜ் டேஸில் எஸ்ஜே சூர்யா சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆமாம் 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 நான் வாலி வந்த டைமில் வந்து நான் ஃபஸ்ட் இயரோ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன்.
ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அந்த நேரேஷன், அவர் சொன்ன விதம், அவர் அந்த அவரோட பர்ஃபார்மன்ஸ் வாங்குற விதம், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாலியும் சரி குஷியும் சரி.
ஆக்சுவலி அவர் படங்கள் அவர் தான் பார்க்க முடியும் நம்மளால, அவரோட ஆக்டிங் தான் இருக்கும் அதில்.
ஆமாம் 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 ரொம்ப யூனிக்காக இருந்தது. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸஸுமே வந்து யூனிக்காக இருந்தது. ஒரு மாதிரி அவரோட அப்ரோச், குறிப்பாக வாலி வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த படம் பார்க்கும்போது. ஸோ மேபி அப்படி சொல்லணும்னா நான் பின்னாடி போய் சொல்லணும்னா அப்படி சொல்லலாம்.
அதுதான். ஸோ எஸ் ஜே சூர்யா சார் கூட வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் திருப்பி நான் படம் டைரக்ட்லாம் பண்ண மாட்டேன், நான் நடிக்க தான் போகிறேன் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு ஒரு படம் எடுக்கணும்னா நீங்கள் என்ன மாதிரியான படம் எடுப்பீங்க? எஸ் ஜே சூர்யா சார் வச்சு ஒரு படம்.
அவர் அவரை வச்சு என்ன வேணாலும் எடுக்கலாமே, ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மர்.
அவரே ஒரு கண்டென்ட் தான் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் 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 நல்ல நான் என்டர்டெய்னிங் பர்ஃபார்மர் அவர். ஸோ அதனால் அவருக்கு நம்ம எனி எனி ஜானர் அவர் உள்ள சூட் ஆவார்.
கண்டிப்பா. Super sir. So இந்த படம் ஸ்பீக்கிங் அபவுட் பட்டாசு, சில் ப்ரோங்கிற சாங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தோட ஃபேவரட்டாக இருக்குது. முக்கால்வாசி எல்லாரும் பப்ஜியில் தான் இருக்காங்க. நீங்கள் பப்ஜி யூஸ் பண்ணுறீங்களா?
ம் இல்லை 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 இல்லை
பப்ஜி பண்ணுவீங்களா? அப்புறம் எப்படி உங்களுக்கு அந்த சாங்கோட ஐடியா கிடைச்சிது?
இல்லை அது என்னென்னா அது எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபிலிம் டிஸ்கஷன் மாதிரி தான் அந்த சாங் உருவாச்சு. ஸோ அதில் வந்து தனுஷ் சாரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, விவேக் மெர்வின் விவேக் மெர்வினோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தனுஷ் சார் கூட இருந்த ஒரு கென் கருணாஸ் அவர் இருந்தார்.
ஆ can Karun.
ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு ஒரு சாங் ஆல்ரெடி டியூன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கான லிரிக் வந்து எல்லோரும் விவேக் மெர்வின் ஜென்ரலாக ஒன்று பண்ணணும்.
ஓகே,
அதுக்கப்புறம் இந்த க கதையில் இருந்த கேரக்டருக்கும் அந்த மாதிரி ஒன்று வைக்கலாம், நம்ம பப்ஜி மேட்டர்லாம் ஒன்று வைக்கலாம்னு சொன்னப்போ அது சாங் உள்ளே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்துச்சு.
ஆட்டோமேட்டிக்காக மிங்கிள் ஆயிடுச்சு. ஸ்னேகா மேமோட ஃபைட் சீக்வன்சஸ் வேற லெவல் இந்த சீரிஸ். Because உங்களுக்கு ஒரு கம்பேக்னே சொல்ல முடியும் இந்த திரைப்படம்.
ம் ம்
ஸோ அவங்க as a ஃபீமேலாக அது எப்படி கற்றுக்கிட்டு பண்ணப்போ செட்டில் எப்படி இருந்தது சார் அது பார்க்கறதுக்கு?
அவங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு செல்வராஜ் ஹாசன் வந்து அவர் அவங்க வீட்டுக்கே போயிட்டு அவங்க கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க பர்ஃபெக்டாக அவங்க ஆல்ரெடி ஜிம் டெய்லியும் பண்ணுறவங்கன்றதுனால ரொம்ப ஈஸியாக அந்த இன்வால்மெண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு. ஃபிசிக்கலாக ஃபிட் ஃபிட்டாக ஃபிட்டாக இருக்கிற ஒருத்தர்ன்றதுனால அவங்க ஈஸியாக அதை அகாமடேட் பண்ணிக்கிட்டாங்க. ஃபைட் எடுக்கிற டைம் மட்டும் என்னென்னா அவங்க அன்றைக்கி ஐ மீன் அந்த டைம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன் நம்ம அந்த நைட் effect fight எடுக்கும்போது.
Okay,
ஸோ அதெல்லாம் தான் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான சூழலாக இருந்தது, அவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி. பட் பர்ஃபெக்டாக அதை வந்து deliver பண்ணாங்க.
but she accepted to இட்ல.
ஆமாம், அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஸோ அதுதான் அவங்களோட இது.
Okay,
அவங்க அது மேலே வச்சது, எங்கள் மேலே வச்சிருந்த கன்விக்ஷனும் அதுக்காக அவங்க போட்ட எஃபர்ட்டும் தான் இன்றைக்கி வந்து இதாக இருக்குது.
super sir. So புதுப்பேட்டைக்கு அப்புறமா தனுஷ் அண்ட் ஸ்னேகா காம்பினேஷன் இந்த படத்தில் தான் the most expected combination சொல்லலாம். அது எப்படி உங்களுக்கு கிளிக் ஆச்சு சார்? இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனில் பண்ணோம், அந்த கேரக்டரைசேஷன் எப்படி நீங்கள் இவங்களை சூஸ் பண்ணீங்க?
அதான் முன்னாடியே நாங்கள் ஒர்க் பண்ணிட்டோம். அதுக்கு கரெக்டான ஆர்டிஸ்ட் கிடைக்கலன்றதை மட்டும் தேடிக்கிட்டே இருந்தோம். ஒன் ஃபைன் டே நம்ம டீமில் இருக்கிற ஒருத்தர் தான் அதை சொன்னாங்க, ஸ்னேகா பண்ணலாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நான் நல்லா இருக்கும்னு சொல்லி சாருக்கும் மெசேஜ் பண்ணேன், அவரும் நல்லா இருக்குன்னாரு. ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது ஒன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்ததுக்கப்புறமா நான் ட்விட்டரில் பார்க்கும்போது தான் புதுப்பேட்டை காம்போன்னு வரும்போது தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆஹா அப்படின்னும் போது எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அந்த இதுவும் இந்த ஜா
ஆ இவ்வளோ வருஷம் கழிச்சு. அண்ட் வந்து தனுஷ் சாரும் டியூவல் ரோல் பண்ணது உங்களோட இதுதான் கொடிக்கு அப்புறம் இதில்.
கொடிக்கு அப்புறம்.
ஸோ அவர் டியூவல் ரோல் வந்து ரொம்ப ரேர், பயங்கர ரேர் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அது ரெண்டுமே அப்படி அமைஞ்சிருச்சா இல்லை பிளான்டா சார்?
ஆமாம் ஆமாம் இதில் டெஃபினட்டாக அது வந்து அமைஞ்சது தான்.
கோடி
ஏன்னா இமீடியட்டாக நம்ம மறுபடியும் டூ டூயல் ரோல்ன்றது எனக்கு விருப்பமே கிடையாது. அப்படி தான் நான் வந்து வேறு ஸ்கிரிப்ட் தான் பண்ணியிருந்தேன் சாருக்கு.
ம்
ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் நம்ம என்ன சொல்கிறது, அது அதுவாக அமையும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அமைஞ்சது தான் எனக்கு இந்த டபுள் ஆக்ஷன்.
ஆமாம்.
அகைன் டபுள் ஆக்ஷன்றது எனக்கு அப்படி தான் அமைஞ்சது.
Okay sir. So இவ்வளோ பாசிட்டிவான விஷயம் இருக்கும்போது சின்ன விஷயம் மட்டும் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு ப்ரெஷ் ஷோவில் பார்க்கும்போது.
சொல்லுங்கள்.
கதை மட்டும் கொஞ்சம் யூஸ்வலான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும். Because ஒரு பேக் ஸ்டோரி, அப்பா ப்ரீடிக்டபிளாக இருக்கும், அப்பா இறந்துருவாங்க, அது வந்து ஆப்வியஸாக இருக்கும்.
ப்ரெடிக்டபுளான
அது நான் அது உங்களுக்கு தோணலையா? இல்லை அது எதனால?
இல்லை, என்னன்னா நான் அடிமுறைன்ற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக கொஞ்சம் லைட்டர் வெயினில் இருக்கலாமா, கொஞ்சம் எல்லாருக்கும் பிஎன்சி போய் சேர்ற மாதிரியான ஒரு பிளே இருக்கலாமான்றது தான் எங்களோட இனிஷியல் தாட்டாக இருந்துச்சு.
Okay sir.
So அதனால நான் அந்த பேக்ரவுண்டு மேலேயும் அந்த ஒரு புது ஏரியா நம்ம சொல்ல போகிறோன்றதுனால கொஞ்சம் எளிமையான கதையாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் போய் சேருன்றது தான் எங்களோட கால்.
Dhanush sir அசுரனுக்கு அப்புறம் ஒரு அசுரத்தனமான பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில். ஸோ ஆன் செட்ஸில் அவர் அந்த கெட்டப்போட அந்த ஃபைட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அது எப்படி இருந்தது? அந்த ஃபைட்ஸ் எவ்வளோ ரியலாக வந்தது சார்? நிஜமா அடிபட்டிருக்கா இல்லை அந்த மாதிரி ஏதாவது தருணங்கள்லாம் இருந்திருக்கா செட்டில்?
இல்லை, இந்த அடிமுறை இதெல்லாம் நம்ம பண்ணுறது வந்து இந்த சுவடு இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். என்னென்னா ஒரு எயிட் நைன் இயர்ஸ் ட்ரைன் பண்ணவங்க தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண முடியும்.
ஆமாம்,
சார் வந்து ஜஸ்ட் அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு டென் டேஸோ ஒன் வீக்கோ அந்த மாதிரி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிற ட்ரைனிங்கை வச்சுக்கிட்டே தான் அதை எக்ஸிக்யூட் ஐ மீன் அதை தான் ப்ரெசென்ட் பண்ணார்.
ஓகே. ம் ம் அதில் இவ்வளோ பர்ஃபெக்ஷனா?
அதில் அவர் அவரோட ஆமாம் பர்ஃபெக்ஷன் தான் அந்த அதுதான் அவரோட பெஸ்ட்டு. ஸோ அது கற்றுக் கொடுத்தவரே சொன்னார், அந்த செல்வராஜ் ஆசானே சொன்னார், என்கிட்ட இருக்கிற பசங்க ஒரு பன்னெண்டு வருஷம் கற்றுக்கிட்ட பசங்க என்ன பர்ஃபெக்ஷனோட பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு பண்ணுறாரு.
அவருக்கு ரத்தத்திலே ஊறி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நடிப்பெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்கு அழகான ஒரு ஷார்ட்டான க்யூட்டான இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஏதாவது ஆடியன்ஸ்க்கு சொல்லணும்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? லாஸ்ட்.
இப்போ ஒரு நாலஞ்சு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டும் இருக்கோம். என்னன்றது இன்னொரு ஒன் வீக் டென் டேஸில் தெரியும்.
ஓகே, அந்த ஸ்கிரிப்ட் யாருக்காக பிளான் பண்ணிருக்கீங்க? ஏதோ ஒரு ஐடியா, ஒரு கண்டென்ட் ஏதாச்சும் கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் சொல்கிறீங்க.
இல்லை, அதான் ரெண்டு மூணு பேரோட பேசிகிட்டு இருக்கேன், யாருன்றது இன்னும் ஃபைனல் பண்ணல, கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் சொல்லுவேன்.
ஸோ ஆடியன்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ தாராளமாக ஷேர் பண்ணலாம் சார்.
எல்லாரும் பட்டாசு படம் தேட்டரில் ஓடிட்டுருக்கு, எல்லாரும் போயிட்டு தேட்டரில் படம் பாருங்கள். இது ஃபேமிலி என்டர்டெய்னர், உங்கள் குடும்பத்தோடு போனால் எல்லோரும் ரசிக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லோரும் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். நன்றி.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கணக்கில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும். இதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தாலும் அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னா பிரேம்குமார் ஃப்ரம் கோயம்புத்தூர். அவர் தான் போன வாரத்துக்கான வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.